ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 1 முதல் 14 வசனங்கள். சங்கீதம் 25 1 முதல் 14. தியான வசனம் தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தானியேல் 1:4. அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பெனாசுக்கு கற்பித்தான். அவர்கள் ராஜ அரண்மனையில் சேவிக்கும்படி அந்த தேசத்தின் எழுத்தை கற்றுக்கொள்ள வேண்டியதாயிருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலக ராஜாவை சேவிக்கிறவர்கள் அந்த ராஜ அரண்மனையிலே ராஜாவை சேவிப்பதற்கு அந்த நாட்டினுடைய எழுத்தையும் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. நாமோ பரலோகத்தில் ஜீவித்து பரலோக ராஜாவை சேவிக்கும்படி பரலோக மொழியை கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அதற்காக நாம் எப்போதும் போதிக்கப்படத்தக்கவர்களாக இருக்க வேண்டும். ஆம், ராஜ அரண்மனையிலே ராஜாவை சேவிக்கிறவர்களுடைய தகுதியை அவன் சொல்லிக்கொண்டு வருகின்ற பொழுது நிறைவாக இங்கே நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறது என்ன? கற்பிக்கப்படத்தக்கவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் போதிக்கப்படக்கூடியவர்களாக, போதனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, கற்றுக்கொள்ள மனமுடையவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். ராஜாதி ராஜாவை சேவிக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிற நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். தமது வழியை போதிக்கிறவராக இருக்கிறார். முதலாவதாக கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார் என்பதாக சங்கீதம் 25:9 கூறுகிறது. சாந்த குணம் என்பது நாம் மற்றவர்களால் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, புறக்கணிக்கப்பட்டு, பரிகசிக்கப்படும் போது அவற்றை மனநிறைவுடன் சகித்து கொண்டு அவற்றுக்கு பதிலாக அவர்களுக்கு மன்னிப்பையும் அன்பையும் வழங்குதலாகும். மேலும் சாந்த குணமுள்ளவர்கள் ஒரு குமாரன் தன் மகனுக்கு அன்பினால் கீழ்ப்படிவது போல தேவனுடைய சித்தத்தை பிரியத்தோடு செய்வார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்பதாக உரைக்கிறார். இவ்விதமாக சொன்ன நம்முடைய ஆண்டவர் சங்கீதம் 48 அவர் கூறுகிறதை பாருங்கள். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று கூறிக்கொண்டு ஒரு குமாரனாக கீழ்ப்படிந்து இந்த உலகத்திற்கு வந்து சாந்தமுள்ள ஆவியுடன் பல பாடுகளை சகித்து பிதாவின் சித்தத்தை செய்து நிறைவேற்றினார் அல்லவா?
ஏசாயா 50ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவ்விதமாகவே தன் ஒரே பேரான குமாரனை பலியிடும்படி ஆபிரகாமுக்கு கட்டளையிட்ட போது அவனும் தேவனுக்கு மனப்பூர்வமாக கீழ்ப்படிந்தான். இதனால் அவன் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சாட்சியம் பெற்றான் என்பதாக ஆதியாகமம் 22:12 கூறுகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் தம்முடைய ஆழமான காரியங்களை போதிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்பதாக சங்கீதம் 25:12 நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சாந்த குணத்தோடு கற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் போதிப்பதை, அவருடைய போதனையை கேட்டுக்கொள்ளுகிறவர்களாக, ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக, அதை நம்முடைய உள் மனதிலே வைத்து நாம் கனி கொடுக்கிறவர்களாக, பலன் கொடுக்கிறவர்களாக நம்மை அர்ப்பணித்திருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இரண்டாவதாக, ஒரு சிறு பிள்ளை போல தங்களை தாழ்த்துகிறவர்களுக்கு தேவன் தம்முடைய வழியை போதிக்கிறார். அவர் யாருக்கு அறிவை போதிப்பார்? யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? பால் மறந்தவர்களுக்கும் ஸ்தனம் மறக்கப்பட்டவர்களுக்குமே என்பதாக ஏசாயா 28:9 நாம் வாசிக்கிறோம். நாம் சிறு பிள்ளையை போல் நம்மை தாழ்த்தி நம்முடைய ஒன்றுமில்லாமையை உணர்ந்து கொள்ளும் போது மட்டுமே நம்முடைய கர்த்தரால் நாம் போதிக்கப்படத்தக்கவர்களாக இருக்க முடியும். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை என்பதாக கொரிந்து சபைக்கு எழுதுகின்ற பொழுது முதலாம் நிருபம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே பவுல் எழுதுகிறார். தாவீது குறிப்பிடுகின்ற பொழுது, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன் என்பதாக 25ஆம் சங்கீதம் 4 மற்றும் 5ஆம் வசனத்திலே அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இது அவனுடைய வேண்டுதலாக இருக்கிறது, அவனுடைய ஜெபமாக இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகளின் பாதையில் தன்னால் சுயமாய் செல்ல முடியாது என்பதை தாவீது உணர்ந்தவனாயிருந்தான். எனவேதான் அவன் சொல்லுகிறான் 119ஆம் சங்கீதம் 35வது வசனத்திலே, உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும் என்று ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆப்பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய விண்ணப்பம், நம்முடைய வேண்டுதல் இந்த உலகத்திற்குரிய ஒருவேளை பொருளாதார செல்வங்கள், இல்லை என்றால் வளமான வாழ்வு, இவைகளை நோக்கியதாக நம்முடைய ஜெபங்கள் இருக்கிறதா, நம்முடைய மன்றாட்டு இருக்கிறதா? இல்லை என்றால் ஆண்டவரே நீர் என்னை நடத்தும் சுவாமி, நீர் என்னை நடத்தும், என்னால் ஒன்று செய்ய முடியாது, நீர் எந்த வழியில் செல்லுகிறீரோ அந்த வழியிலே நான் செல்ல ஆண்டவரே என்னை தகுதிப்படுத்தும் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே முறையிடுவோமா? பாதை தெரியாத ஆட்டை போல நிற்கிறேன் அப்பா, நீர் என்னை வழி நடத்தும், என்னை கற்றுத்தாரும், என்னை உணர்த்தும், உணர்வுள்ளவனாக்கும், என்னை போதித்தருளும். போதனை நான் கேட்கிறவனாக மாத்திரமல்ல, அதுபடி நடக்கிறவனாக இருக்க நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரிடத்திலே மன்றாட நாம் அழைக்கப்படுகிறோம்.
ஆண்டவருடைய சீசரில் ஒருவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே எங்களுக்கு ஜெபம் பண்ண நீர் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். லூக்கா 11ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பார்க்கிறோம். இவ்விதமாக நீங்களும் நானும் கற்பிக்கப்பட வேண்டியவர்கள், இல்லை என்றால் போதிக்கப்படத்தக்கவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆம், அவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துகின்ற பொழுது ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது நாம் பார்த்தோம், சாந்தமுடையவர்களாய், சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. சாந்தம் அது எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு காரியம். தாழ்மை, என் தேவனுக்கு முன்பாக என்னை ஒன்றுமில்லை என்று சொல்லி, புழுதி தூசி அற்பன் என்று சொல்லி, குப்பை என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுந்து ஒவ்வொரு நாளும் நாம் வழிநடத்தப்படுவதற்கு அவருடைய உதவியை கெஞ்சுகிறவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய அனுதின ஜீவியத்தில் சகல அம்சங்களிலும் தேவனால் போதித்து நடத்தப்படும்படி வாஞ்சித்து தாவீதைப் போல அவருடைய பாதத்திலே காத்திருப்போம் என்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் தேவன் கற்றுக்கொள்வதை, தேவன் போதிக்கிறதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக காணப்பட முடியும். 131ஆம் சங்கீதம் 1 மற்றும் 2வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, பால் மறந்த குழந்தையைப் போல மனத்தாழ்மையுள்ளவர்களாய் இருக்கிறேன் என்பதாக அங்கே குறிப்பிடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் நம்முடைய சுய முயற்சியினாலே யாதொரு காரியத்தை செய்ய முடியாது என்ற எண்ணமுடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தாவீது அதைத்தான் அங்கே விளக்குகிறார். பால் மறந்த குழந்தையைப் போல மனத்தாழ்மையை அவன் தரித்தவனாக ஆண்டவருடைய பாதத்திலே கிடக்கிறார். ஆப்பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று, சுயமாக ஒன்றுமே செய்ய இயலாது என்று உணர்ந்து ஆண்டவருடைய வழிநடத்தலுக்கு நீங்களும் நானும் காத்திருக்கின்ற பொழுது மாத்திரமே தேவனுடைய நடத்துதலை நாம் நமக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். அவர்தாமே போதித்து நடத்துவார். அவருடைய வழிநடத்தலுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் இந்த நடத்துதலை கொடுக்கிறார். 23ஆம் சங்கீதத்திலே ஒரு விசேஷமான காரியத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அவர் என்னை அமர்ந்த தண்ணீரண்டையில் கொண்டு போய் விடுகிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார், அவர் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார், அவர் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். இவ்வாறு சகலத்தை நமக்காக செய்பவர் அவரே என்று அந்த சங்கீதம் நமக்கு விவரித்து சொல்லுகிறதை எத்தனை முறை நாம் உணர்ந்திருக்கிறோம். அவர், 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 நீ அல்ல, நான் அல்ல, நம்முடைய சுயசித்தம் அல்ல, அவர் தேவன் ஒருவரே என்பதை அந்த சங்கீதம் விவரிக்கிறது அல்லவா? இதிலிருந்து நம்மால் எதுவுமே செய்யக்கூடாது என்றும் கர்த்தரே நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்றும் நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம்.
யோவான் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே ஆண்டவர் குறிப்பிடுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது என்று ஆண்டவராகிய கர்த்தர் கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். இவ்விதமாக சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவர்கள் மாத்திரமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடும். ஆகவேதான் ஆண்டவர் குறிப்பிடுகிறார், அழைக்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அவர் அழைக்கிறதை நாம் பார்க்க முடியும். தானியேல் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள ராஜ சமூகத்தில் சேவிப்பவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகளின் வரிசை கிரமத்தில் வெளிப்படுகின்ற தேவ ஞானத்தை பாருங்கள். அவர்கள் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜ அரண்மனையில் நிற்க திறமையுள்ளவர்களுமாய் இருந்தாலும் அவர்கள் போதிக்கப்படத்தக்கவர்களாய் இருக்க வேண்டும் என்று நிறைவாக இந்த வேத பகுதி கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, மேற்கூறப்பட்டுள்ள மற்ற அனைத்து தகுதிகளும் அவர்களுக்கு இருந்தாலும் அவர்கள் கற்றுக்கொள்ள மனதற்றவர்களாய் கற்பிக்கப்படக்கூடாதவர்களாய் இருந்தால் ராஜ சமூகத்தில் நிற்க தகுதியற்றவர்கள் என்று கணிக்கப்பட்டு நிராகரிக்கப்படுவார்கள். நாமோ சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவர்களாய் கர்த்தரால் போதிக்கப்பட எப்போதும் ஆயத்தமாயிருப்போமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் கற்றுக் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி ராஜா. நாங்கள் உம்மை சேவிக்க வேண்டியவர்கள் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நிற்க வேண்டியவர்கள். நாங்கள் கற்றுக்கொண்டவைகளிலே நிலைத்திருக்கத்தக்கதாக எங்கள் ஆண்டவருக்கு முன்பாக சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவர்களாய் நீர் எங்களை கற்றுத்தாரும் என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும். நீர் எங்களை போதித்தருளும். எங்களுக்கு உம்முடைய பாதையை காட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.